குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். 2000 கோடி ரூபாய் முதலீட்டில் திருச்சியில் ஜெபில் தொழிற்சாலை. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவில் 17 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதல்வர் ஸ்டாலின் பல்வேறு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் போட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக திருச்சியில் 2000 கோடி ரூபாய் முதலீட்டில் ஜெபில் தொழிற்சாலையை அமைக்க முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அந்நிறுவனம் ஜெபில், ஆப்பிள், சிஸ்கோ, HP உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு எலக்ட்ரானிக் பொருட்களை விநியோகம் செய்கிறது. இந்நிறுவனம் திருச்சியில் அமைவதால் 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ராக்வெல் ஆட்டோமேஷன் நிறுவனம் காஞ்சிபுரத்தில் 666 கோடி ரூபாய் முதலீட்டில் தனது உற்பத்தி ஆலையை அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இதன் மூலம் 365 வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளை அறிக்கை வேண்டும், பிரேமலதா வலியுறுத்தல். சென்னை மதுரவாயல் கிருஷ்ணா நகரில் விநாயகர் சதுர்த்தி பூஜையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கலந்து கொண்டார். ஸ்டாலின் அமெரிக்கா சென்றிருப்பது சிகிச்சைக்காகவோ அல்லது முதலீடுகளை ஈர்க்கவோ என அவர் தெளிவுபடுத்த வேண்டும். தமிழகம் திரும்பியவுடன் முதலீடுகளை ஈர்த்தது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அவர் கூறினார்.
நான் முதல்லயே அது சொல்லிட்டேன், ஹாப்பி பார்ன் வேஜ்ன்னு சொல்லியிருக்கேன். பத்திரமா போயிட்டு நல்லபடியாக வரட்டும். அது சிகிச்சைக்கு போயிருக்காரா இல்லை முதலீடுகளை ஈர்க்க போயிருக்காரா அப்படிங்கிறது ஒரு வெள்ளை அறிக்கையாக அவர் திரும்பி வந்த பிறகு சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி துபாய்க்கு போயிருக்காரு, சிங்கப்பூர் போனார், எத்தனை ஃபேக்ட்ரி இங்கே வந்துச்சு, எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்றதெல்லாம் கேள்வி மக்கள் கேட்குறாங்க. அதனால் அவர் திரும்பி வந்த பிறகு எத்தனை முதலீடுகளை கொண்டு வந்தார், எத்தனை ஃபேக்ட்ரி கொண்டு வர்றார், எவ்வளோ பேருக்கு வேலை அப்படிங்கிறது ஒரு வெள்ளை அறிக்கையாக அவர் கொடுக்கணும். ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சிகள் அவர் சிகிச்சைக்காக தான் போயிருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது அவங்க தான் அதை சொல்லணும்.
ஹேமா கமிட்டியின் முழு அறிக்கை ஹைகோர்ட்டில் தாக்கல். கேரளாவில் 2017ஆம் ஆண்டு பிரபல நடிகை ஒரு கும்பலால் காரில் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இதை அடுத்து 7 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். பெண் கலைஞர்கள் மீதான பாலியல் தொல்லைகளை களைய வேண்டும் என சில பெண் கலைஞர்கள் முதல்வர் பினராயி விஜயனிடம் வலியுறுத்தினர். அதன்படி ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் விசாரணை கமிட்டி நியமிக்கப்பட்டது. இந்த கமிட்டி முன்னணி நடிகைகள் உட்பட 53 பெண் கலைஞர்களிடம் விசாரணை நடத்தி 2019ஆம் ஆண்டு டிசம்பரில் அறிக்கை சமர்ப்பித்தது. ஆனால் கடந்த 5 ஆண்டுகளாக இந்த அறிக்கை வெளியிடப்படவில்லை. இதை அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பலர் இந்த அறிக்கையை வெளியிட கோரிக்கை விடுத்தனர். இதை விசாரித்த கேரள தகவல் உரிமை ஆணையம் ஹேமா கமிட்டி அறிக்கையை வெளியிட கேரள அரசுக்கு உத்தரவிட்டது. இதனை அடுத்து ஹேமா கமிட்டியின் அறிக்கை வெளியிடப்பட்டது. இந்நிலையில் ஹேமா கமிட்டியின் முழு அறிக்கை இன்று சீலிடப்பட்ட உரையில் கேரள ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டது.
கூகுள் பே மூலம் ரூபாய் 4 கோடி மோசடி, ராஜஸ்தான் கும்பலின் புது ரூட். ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் உள்ள முன்னணி எலக்ட்ரானிக் ஷோரூமில் வடமாநில கும்பல் ஒன்று நுழைந்துள்ளது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி அடுக்கியுள்ளனர். அதிக தொகையை கையில் எடுத்து வர முடியவில்லை என்றும் பணத்தை UPI மூலம் செலுத்துவதாகவும் தெரிவித்துள்ளனர். QR கோடை போட்டோ எடுத்து ராஜஸ்தானில் உள்ள சகோதரருக்கு அனுப்பிவிட்டு அவர் பணம் செலுத்துவார் என்றும் தெரிவித்துள்ளனர். அதேபோல் அவர் பணம் செலுத்தியதும் பொருட்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று விடுகின்றனர். கும்பல் இடத்தை காலி செய்தது தெரிந்ததும் ராஜஸ்தானிலிருந்து பணம் செலுத்தியவர் தான் தவறுதலாக அந்த வங்கிக் கணக்கிற்கு பணம் அனுப்பிவிட்டதாகவும் தனது பணத்தை திரும்ப பெற்றுத் தருமாறும் வங்கிக்கு புகார் அனுப்புவார். வங்கியும் புகாரை உடனே பரிசீலித்து 2 முதல் 3 நாட்களில் பணத்தை மீண்டும் அவரின் வங்கிக் கணக்கிலேயே சேரும்படி செய்துவிடும். அவ்வாறு இந்த கும்பல் கடந்த 2 மாதங்களில் 1125 UPI பரிவர்த்தனைகள் மூலம் 4 கோடி ரூபாய் வரை ஏமாற்றியுள்ளது. பணம் இழந்ததை உணர்ந்த ஷோரூம் உரிமையாளர்கள் பணம் திரும்பவும் சென்ற வங்கிக் கணக்கு விவரத்தை போலீசிடம் ஒப்படைத்து புகார் அளித்துள்ளனர். இதன் அடிப்படையில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்திய ஆந்திர போலீசார் ராஜஸ்தான் சென்று 13 பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ரூபாய் 1.72 லட்சம் பணம் மற்றும் ரூபாய் 50 லட்சம் மதிப்பிலான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை பறிமுதல் செய்தனர். மீதமுள்ளவர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பெரிய கருங்கல்லால் தப்பிய 40 பயணிகள். சென்னை 1000 விளக்கு பகுதியிலிருந்து 40 பேர் கொண்ட குழு சேலம் மாவட்டம் ஏற்காட்டிற்கு பஸ்ஸில் சுற்றுலா சென்றனர். பஸ்ஸை முருகவேல் என்பவர் ஓட்டினார். ஏற்காட்டில் சுற்றி பார்த்துவிட்டு நேற்று சென்னை திரும்பினர். பஸ் மலைப்பாதையின் 14வது கொண்டை ஊசி வளைவில் வந்தபோது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து தடுப்புச் சுவரை உடைத்துக் கொண்டு அந்தரத்தில் நின்றது. அதிர்ச்சியடைந்த பயணிகள் உடனடியாக பஸ்ஸின் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து வெளியேறி உயிர் தப்பினர். லேசான காயமடைந்த டிரைவர் மற்றும் ஒரு சில பயணிகளை சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். 40 அடி பள்ளத்தில் விழ இருந்த பஸ் தடுப்புச் சுவரில் இருந்த பெரிய கருங்கல் தடுத்ததால் பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. விபத்து குறித்து ஏற்காடு போலீசார் விசாரிக்கின்றனர்.
முப்பெரும் விழாவை விளக்கேற்றி கொண்டாட உத்தரவிட்ட ஸ்டாலின். திமுகவில் கட்சி பணிகளை மேற்கொள்ளவும் சட்டசபை தேர்தல் தொடர்பாக திட்டமிடவும் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் KN Nehru, E.V. Velu, Thangam Thennarasu, Udhayanidhi, அமைப்பு செயலர் RS Bharathi ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அமெரிக்காவின் சிகாகோ நகரில் இருந்து வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக ஒருங்கிணைப்பு குழுவினருடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். அப்போது ஸ்டாலின் கூறியதாவது: சென்னையில் வரும் 17ஆம் தேதி நடக்கவுள்ள முப்பெரும் விழா ஏற்பாடுகள் வரலாற்று சிறப்புமிக்கதாக அமைய வேண்டும். கட்சி நிர்வாகிகளின் வீடுகள் மட்டும் 1 லட்சத்துக்கு மேல் இருக்கும். அவர்களின் வீடுகள், அலுவலகங்கள், வணிக வளாகங்களில் கட்சி கொடிகள் பறக்கவிடப்பட வேண்டும். கோடிக்கணக்கான தொண்டர்களின் வீடுகளிலும் ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி ஆகியோரின் படங்களை அலங்கரித்து வைத்து விளக்கேற்றி கொண்டாட வேண்டும். நிர்வாகிகள் மாற்றம் தொடர்பான அறிவிப்பை முப்பெரும் விழா கொண்டாடும் நேரத்தில் வெளியிட வேண்டாம். விழா சிறப்பாக நடத்தி முடிந்த பின் 20ஆம் தேதி வாக்கில் வெளியிடலாம் என ஸ்டாலின் கூறியுள்ளதாக தெரிகிறது. இதுகுறித்து திமுக முக்கிய பிரமுகர் கூறியதாவது: இந்தியாவில் கோவிட் பரவல் அதிகமாக இருந்தபோது அதை விரட்டும் விதமாக ஒவ்வொரு வீடுகளிலும் விளக்கேற்ற வேண்டும் என கூறி பிரதமர் மோடி மக்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதேபோல எங்கள் தலைவர் ஸ்டாலினும் நல்லதுக்காக வீடுதோறும் விளக்கேற்ற கேட்டுக் கொண்டிருக்கிறார் என அவர் கூறினார்.
வங்கக்கடலில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு ஏன்? பொதுவாக இந்தியாவில் ஜூன் முதல் செப்டம்பர் இறுதி வரை தென்மேற்கு பருவமழை காலம். தென்மேற்கு பருவக்காற்று அக்டோபர் இரண்டாவது வாரத்தில் விலகும் போதுதான் வடகிழக்கு பருவமழை துவங்கும். வடகிழக்கு பருவமழை காலத்தில்தான் வங்கக்கடலில் அடுத்தடுத்து காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். கடலின் வெப்பநிலை அடிப்படையில் இது வலுவடைந்து புயலாக மாறும். இப்படி அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு நிலைகள் உருவாவதன் காரணமாகவே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு மழை கிடைக்கும். அதே நேரம் தென்மேற்கு பருவமழை காலத்தில் இந்திய பெருங்கடலிலும் அரபிக்கடலிலும் காற்றழுத்த தாழ்வு நிலைகள் உருவாகும். இது வலுவடைந்து குஜராத் வரை செல்லும் போது பருவமழை தீவிரமடையும். ஆனால் கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவானது. இதில் ஒருமுறை மட்டுமே அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி புயலாக மாறி குஜராத்தில் கனமழை கொட்டியது. வங்கக்கடலில் கடந்த 30 நாட்களில் 2 முறை காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி ஒடிசா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இதுகுறித்து வானிலை ஆய்வாளர்கள் கூறியதாவது: பசிபிக் பெருங்கடலில் காணப்படும் லா நினோ அமைப்பு காரணமாக அரபிக்கடல் பகுதியில் குளிர்தன்மை காணப்படுகிறது. இதனால் தென்மேற்கு பருவக்காற்று தென்னிந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் அதிக மழையை கொடுத்து வருகிறது. அதே நேரம் வங்கக்கடலில் இலங்கை, சுமத்ரா தீவுகள் இடையே வெப்பநிலை 31 டிகிரி செல்சியஸாக தொடர்கிறது. அந்த பகுதிக்கான இயல்பை விட இது அதிகம் என்பதால் அடுத்தடுத்து காற்றழுத்த தாழ்வு நிலை ஏற்பட வாய்ப்பாக அமைந்துள்ளது. இதே சூழல் தொடர்ந்தால் வடகிழக்கு பருவமழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
செப்டம்பர் 13 சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறப்பு. கேரளாவில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு ஓணம் பண்டிகை வரும் 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோயில் வரும் 13ஆம் தேதி திறக்கப்படுகிறது. ஓணம் பண்டிகையையொட்டி சபரிமலைக்கு வரும் பக்தர்களுக்கு 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் ஓணம் விருந்து வழங்கப்படும். அதைத் தொடர்ந்து புரட்டாசி மாத பூஜையை முன்னிட்டு 21ஆம் தேதி வரை நடை திறக்கப்பட்டு வழக்கமான மாத பூஜைகள் நடைபெறும். ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது.